இப்போ தான் இவங்களுக்கு ஓப்பனிங்கே கிடைக்கும். இந்த கோவத்தை மாத்திரம் கொஞ்சம் விட்டுருங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது கூட ஏற்கனவே 2-3 பேச்செல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகலை, இப்போ தானே ஆகிட போகுது, விடுங்கப்பா. இப்போ பேங்க்கில் போய் ஒருத்தர் கடன் கேட்குறாரு அப்படின்னா அந்த ஸ்கோர் இருந்தால் தான் தருவாங்க. ரொம்ப நல்லா
ஆமா, மிதுனத்துக்கு மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, எனக்கு வேறு என்ன சார் வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வாழ்க்கை அமையும். என்ன அந்த மிதுன ராசிக்கு உண்டான ஆயுள் பாவம் கணிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பெண்ணு, உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல வச்சு பார்க்கக்கூடாது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்,
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப சிறப்பு சார். சார், நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அருமையாக இருக்கு. கடந்த 7-8 வருஷமாக நொந்து நூலாயிட்டாங்க. இப்போ தான் இவங்களுக்கு ஓப்பனிங்கே கிடைக்கும். இந்த கோவத்தை மாத்திரம் கொஞ்சம் விட்டுருங்க. இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது கூட ஆமாம் நீங்கள் ஏற்கனவே 2-3 பேச்செல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகலை, இப்போ தானே ஆகிட போகுது, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாக பேசுவாங்க. 10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம்டாங்கிறான். 10ஆம் இடத்துல போய் இவங்களுக்கு சனி உக்காடுறதுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் டெம்பரவரி உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னா பெர்மனெண்ட் இன்க்ரிமெண்ட் கேட்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் மேன்மையான ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. அதே மாதிரி வியாபாரம் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம், எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம், கடன் வாங்கலாம். அப்போ கடன் வாங்குறீங்கன்னா என்ன, உங்களுக்கு குட்வில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுல்ல. இப்போ பேங்க்கில் போய் ஒருத்தர் கடன் கேட்குறாரு அப்படின்னா அந்த ஸ்கோர் இருந்தால் தான் தருவாங்க.
ஆமா, சிபில் இருந்தாதான்.
நான் சொத்து வச்சுன்னு இருந்தால் கூட தரமாட்டாங்க. இந்த ஸ்கோர் இருக்கணும். ஸ்கோர் இருந்தால் கொடுங்க சார், நாங்கள் பாருங்க தாராளமாக. நான் யார் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காலத்தில் அப்படி இல்லை. நான் இந்த சொத்து வச்சுன்னுக்கிறேன் சார், கார் வச்சுன்னுக்கிறேன் சார்னா அப்போ கொடுப்பான். அப்போ காலங்கள் யுகங்கள் மாறுது. இப்போ உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குது, சம்பாதிக்கிற வழியை பாருங்கள். இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம். படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து மெமரி கூடும். டிவி, ஃப்ரெண்ட்ஸு, விளையாட்டு, செல்லு இதில் போகும். அதெல்லாம் விட்டுட்டு படிப்பில் கவனம் வரும். மேற்கொண்டு படிக்கிறது ரிசர்ச் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணலாம். தொழிலை வந்து நான் வந்து கடன் வாங்கி பண்ண போகிறேன் சார், தாராளமாக பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவன் முதலே போடாமல் கூட சில பேர் எடுத்துகிட்டு வந்து பொருளை கொடுத்துட்டு சார் எனக்கு விற்றுட்டு பணம் கொடுங்க சார்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
மிதுனத்துக்கு. மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கெட்டி மேளம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பணமோ சொத்தோ ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க. நல்ல கணவன், நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, எனக்கு வேறு என்ன சார் வேணும் அப்படின்னுவாங்க. இது அமையும். அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வாழ்க்கை அமையும். என்ன அந்த மிதுன ராசிக்கு உண்டான டூயல் ரோல், மனசு வந்து ஒரு நிலைப்படாது, ஒருமுகப்படாது. அதை வந்து பண்ணாங்கன்னா அற்புதமான வாழ்க்கை.
ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கு? ஏன்னா மிதுன ராசி பெண்கள் நான் நிறைய யூடியூப்ல பார்க்கும்பொழுது உடல் நல பாதிப்பு ஏற்பட்டது இதுக்கு முன்னாடி, அதுல நிறைய நாங்க தவிச்சோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்ததை பார்த்திருக்கேன். ஸோ இவங்களோட ஆரோக்கியம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
அதெல்லாம் பொது பலன். இப்போ கூட நான் சொல்கிறது வந்து ஆயுள் பலத்தை வச்சு உடனே அவங்களுக்கு ஆயுள் கம்மி, இவங்களுக்கு ஆயுள் ஜாஸ்தி, இவங்க 95 வயசு வரைக்கும் வருவாங்க அப்படிலாம் யாருடைய ஆயுள் பலமும் நல்லா தெரிஞ்ச ஜோதிடர் வாயை விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆயுள் பலத்தை சொல்லக்கூடாதுங்கிறது ஜோதிடம் கற்றுக்கும் போதே நாங்கள் குருவுக்கு சொல்கிற ஒரு உறுதிமொழி. ஆயுள் பாவம் கணிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பெண்ணு, உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல வச்சு பார்க்கக்கூடாது. உங்கள் கணவரது 7ஆம் வீட்டை பார்த்து 8ஆம் வீட்டை பார்த்து தான் உங்கள் ஆயுள் பலத்தை சொல்லணும். உங்களது 7ஆம் இடம் 8ஆம் இடம் உங்களது கணவருடைய ஆயுள் பாவம். பொத்தாம் பொதுவாக உங்கள் ராசி பொது பலன் இப்போ நம்ம பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கோம். இதை வச்சுக்கிட்டே நான் பாட்டுக்கு உங்களுக்கு ஆயுள் பாவம், நான் என்னமோ ரொம்ப வருஷமாக இங்கே இருந்து ரொம்ப பிரமாதமாக பண்ண போகிற மாதிரியும், உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆயுள் பலம் கம்மிங்க, உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க, என்னமோ நான் தான் சித்ராகுப்தர்கிட்ட ஒரு குமஸ்தா வேலை பார்க்குற மாதிரி அப்படிலாம் கிடையாது. ஸோ அடக்கம் வேணும். ஆகவே ஆயுள் பலம்ங்கிறது அவங்களது பர்சனல் ஜாதகம் பார்க்கும்,
பார்த்து தான் சொல்ல முடியும். நீ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஞாபகத்திறன் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஸோ இப்போ ஏதோ ஒரு போட்டி தேர்வு எழுதுறாங்க, இல்ல கவர்மெண்ட்லேயே நமக்கு ஜாப் கிடைக்கணும்னு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு வேற என்ன கூடுதலா அவங்க செஞ்சா அவங்க நினைச்சது உடனே நடக்கும்?
இவங்க யமகாதகன் மிதுனராசிக்காரர்கள் ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுட்டாங்கன்னா அந்த குறிக்கோளை அடைக்கிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. அவங்க தூங்க மாட்டாங்க, கரெக்டு, பக்கத்தில் இருந்து தூங்க விட மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் திருப்பதி போகிறேன்னு வச்சுட்டு இவங்ககிட்ட சொல்லிவிடுங்களேன், நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க. 4 மணிக்கு என்ன எழுப்பிடானா 12 மணிக்கே எழுப்பி விட்டுட்டு நம்மளை திருப்பதி போகலான்வாங்க. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்ஷன், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் உடையவங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அது இப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் முடிச்சிடுவாங்க. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நொந்து நூலாயிட்டாங்க.
சனீஸ்வரர் எத்தனை வகை இருக்கோ அத்தனையும் இவங்க பார்த்துட்டாங்க. அதனால இந்த சலசலப்புகள்லாம் மிதுன ராசி அஞ்சவே மாட்டாங்க. நல்லா இருக்கு, போயிட்டு வாங்க.
பிஸ்னஸ் சார், தொழில் எப்படி இருக்கு? புது தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்ல செய்யற தொழிலை வந்து வேற ஏதாவது விரிவுபடுத்தியோ இல்ல தொழில் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
இது ஒரு கோல்டன் பீரியட். எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பென்ஷன் தாராளமாக பண்ணலாம். வர்ற வருமானங்களை வச்சியும் கடன் வாங்கியும் தாராளமாக செய்யலாம். கடந்த கால அனுபவத்தை மனசில் வச்சு செய்யணும்.
செய்யணும். இப்ப கடன் வாங்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? ஸோ கடனை அடைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா இப்போ கிரெடிட் கார்டு அப்படின்னாலே ஒரு 4-5 கலர்ல கிரெடிட் கார்டை வாங்கி வச்சிடுறாங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்டு வாங்கக்கூடிய நபர்கள் இல்ல கடனா வாங்கக்கூடிய வட்டிக்கு வாங்கக்கூடிய நபர்களுக்கு அடைக்கக்கூடிய திறன் வந்து அதிகரிச்சிருமா?
யார் வேணாலும் போய் கடன் வாங்க முடியாதுங்க. நேராக பேங்க் உள்ளே போயிட்டு, ஏன் சார் எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க சார், கொடுத்துருவானா? கொஞ்சம் வெளியே கிளம்பு பார்க்கலாமா. உங்களுடைய அந்த சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே வருமானம் வந்துட்டுருக்கு, நீங்கள் வந்து நல்லா உழைக்கக்கூடிய ஆள், திறமையான ஆள் அப்படின்னா உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. நீங்கள் கொடுக்குற துட்டை வச்சுக்கிட்டு நான் பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஊருக்கு போகிறேன் சார், ஃபாரின் போகிறேன் சார், அமக்கலமாக இருக்கேன் சார் அப்படின்னா இதுதான் நீ போகிற வழிங்க. அப்போது உழைப்பவனுக்கு கடன் கிடைக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் இப்போதைக்கு உங்களுக்கு கேட் ஓப்பன் ஆகுது, அதை உபயோகப்படுத்து. எப்பவுமே குருட்டு வழியில் போக வேண்டாம். ராங் ரூட்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அது சரி வராது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், இது ஒரு பியூட்டிஃபுல் டைம். இந்த கோபத்தை விட்டுட்டு நிதானமாக பொறுமையாக ஆணோ பெண்ணோ, வேலை செய்கிற இடமோ தொழில் பண்ணுற இடமோ, படிக்கிற பிள்ளைங்களோ அல்லது எப்படி தொழில் வழி கல்வியாக இருந்தாலும் சரி, நல்ல ஜம்முன்னு நம்பிக்கையோட உங்கள் கடமை என்னவோ அதை செஞ்சீங்கன்னா சனி பயிற்சி மிதுன ராசிக்கு நல்லாயிருக்கும்.
சிறப்பு சார். ரொம்ப அழகா தெளிவா மிதுனராசி நேயர்கள் என்ன செய்யணும், வெளிநாடு பாக்கியம் இருக்கா, குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு, பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப ஒரு சூப்பரான பதிவா கொடுத்தீங்க சார். நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜாதக ரீதியா இல்ல எண் கணிதம் ரீதியா இல்ல வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும், பெயரியல் ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய சாருடைய அலுவலகத்துல நீங்க நேர்ல சந்திக்கலாம். இல்ல வீட்டுல இருந்தபடியே ஆன்லைன் கன்சல்டேஷன் எனக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனும் நீங்க வாங்கிக்கலாம். முன்பதிவு பெற்றுக்கிட்டு நீங்க நேர்ல வந்து சாரை வந்து சந்திக்கலாம். முன்பதிவு அவசியம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.